நமஸ்காரம் நமஸ்காரம். mavasiva அசி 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 mavasiva. ஒரு சாரர் பிரதோஷ வழிபாட்டில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு சாரர் பிரதோஷ வழிபாட்டுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகனை வீட்டில் இருந்தவாறு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கும் அந்த பலன் ஓரளவுக்கு வந்து அடையும் அப்படிங்கிறது நம்ம பிராக்டிக்கலாக நிறைய பார்த்துருக்கோம். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த mavasiva அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க. mavasiva என்றால் தண்ணீர் காற்று நெருப்பு காற்று, தண்ணீர் காற்று நெருப்பு காற்று. இதை சரியான விகிதத்தில் ஒரு மனிதனுக்கு பெறப்பட்டால் மட்டும்தான், அடைந்தால் மட்டும்தான் எந்த விதமான தொந்தரவுகள் இல்லாமல் இந்த உடம்பானது இயங்கப்பட்டு சரியா இருக்கும். அப்போ இந்த ஸ்லோகனை நம்ம எப்படி சொல்றோம்னா, ஓம் mavasiva பவாய நம, ஓம் mavasiva ருத்ராய நம, ஓம் mavasiva மிருடாய நம, ஓம் mavasiva ஈசானிய நம, ஓம் mavasiva சாம்பவே நம, ஓம் mavasiva சர்வாய நம, ஓம் mavasiva ஸ்தானவே நம, ஓம் mavasiva உக்ராய நம, ஓம் mavasiva பர்க்காய நம, ஓம் mavasiva பரமேஸ்வராய நம, ஓம் mavasiva மகா தேவாய நம அப்படின்னு சொல்லிட்டு நாம சிவனை எதிர்ப்பால இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு சங்கு முத்திரை போட்டு இதை சொல்லப்பட வேண்டும். சங்கு முத்திரைனா இந்த கை வச்சுக்கோங்க, இதுல இந்த பெருவிரலை வச்சு இப்படி மடக்கிக்கணும். இந்த ரெண்டு விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இந்த ரெண்டு விரலையும் இப்படி வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த ஸ்லோகனை சொல்லப்பட வேண்டும். முடிந்தால் இந்த கையை இந்த இடத்துல இந்த குரல் வளையம் சொல்றாரு இல்லையா, இந்த குரல் வளையத்திட்ட வச்சுட்டு கூட நீங்க சொல்லலாம். அவ்வாறு சொல்லும் பொழுது நமக்கு இறைவனுடைய அனுகிரகம், பூர்ண அனுகிரகம் கிடைக்கும். குறிப்பாக பிரதோஷ காலகட்டத்தில் சிவனுடைய அனுகிரகம் அப்படியே கிடைக்கும் கணக்கு இருக்கு.
எவர் ஒருவர் பதினோரு pradhosam ரெகுலராக பூஜிக்கிறார்களோ அவர்கள் ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டதற்கு அர்த்தம், அந்த பலன் உண்டு அவர்களுக்கு. எவர் ஒருவர் நூத்தி இருபத்தி நூத்தி இருபது pradhosam தொடர்ந்து பூஜிக்கிறார்களோ, எவர் ஒருவர் நூத்தி இருபது pradhosam தொடர்ந்து வணங்கி வந்தாலும் சரி, அல்லது அதை ஆர்கனைஸ் பண்ணாலும் சரி, அதை உருவாக்கி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மறு பிறவி இல்லை, சகல சௌபாக்கியமும் அவர்களுக்கு உருவாகும் அப்படிங்கிற கருத்து நிலவி வருகிறது. ஆகவே முடிந்தவரை நீங்களும் இந்த பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாமல்ல இறைவனை வணங்கி உங்களுடைய கர்மாக்களை குறைத்து செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். வருகிற இருபத்தி அஞ்சு நான்கு இருபத்தி ஐந்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று Sukkira Pradhosam. இந்த பண வரவு வேணுங்கிறவங்க இந்த பிரதோஷ நாளன்று சிவனை வழிபட்டால் கண்டிப்பாக பெருத்த செல்வங்கள் உருவாகும் அப்படின்னு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோவில் சித்தர்பீடத்தில் நூத்தி ஒன்பதாவது pradhosam, இவனை நூத்தி எட்டு முடிஞ்சிட்டு நூத்தி ஒன்பதாவது pradhosam இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேல அன்ன பிரசாதம் எல்லாருக்கும் வழங்கப்படும்.